இந்த ஹோட்டல் வந்து நினைக்கிற மாதிரி இல்லை, ரொம்ப பெரிய ஹோட்டல். அப்படியே அழகோ அள்ளுதே. ஸோ ரொம்ப கலர்ஃபுல்லாக பூத்திருக்குது.
இதில் ப்ரைஸ் வந்து ஒரு இரவைக்கு ஸ்டே பண்ண 25,000.
காலை உணவு அதுக்கப்புறம் எங்களுக்கு பிடிச்ச சாப்பாடுலாம் எடுத்து வச்சிருக்கு. கொஞ்சம் ஐட்டம் எடுத்து வச்சுக்கிறேன். இதில் வந்து ஒவ்வொரு விதமாக செஞ்சுக்கிறாங்க.
பாருங்க என்னென்ன சாப்பாடு காலையில் வச்சிருக்கிறாங்கண்டு. இதில் இருக்கிற ஐட்டங்களை வந்து.
ஹலோ நண்பர்களே, welcome back to our channel. நான் இப்போ நுவரெலியாவில் ரிப்போன் கிராண்ட் ஹில் அப்படின்னு சொல்கிற ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல் ஹோட்டலில் தான் நான் நிற்கிறேன். ஸோ இங்கே வந்து நான் இதுக்கு முன்னாடி வந்திருக்கிறேன். அந்த டைம் நான் உங்களுக்கு வீடியோ போட இல்லை. ஸோ இந்த டைம் வந்து இந்த ஹோட்டலை பற்றின வீடியோ உங்களுக்கு போட்டு இந்த ஹோட்டலை காட்டலாம்னு சொல்லி தான் இந்த வீடியோ. இந்த ஹோட்டல் வந்து நுவரெலியாவில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பக்கத்துலேயே தான், 1 கிலோமீட்டர் தூரத்துலேயே இருக்குது. இந்த பக்கத்தில் நிறைய ஹோட்டல் இருக்குது. நாங்கள் நிறைய ஹோட்டலுக்கு போயிருக்கிறோம். பட் இந்த ஹோட்டல் எங்களுக்கு பிடிச்சிருந்ததால் லாஸ்ட் டைம் நாங்கள் வந்திருந்த டைம் எங்களுக்கு பிடிச்சிருந்தது. அதனால் இந்த டைமும் நாங்கள் இந்த ஹோட்டலுக்கு வந்திருக்கிறோம். இந்த ஹோட்டலை நான் உள்ளுக்க போய்ட்டு உங்களுக்கு எல்லாத்தையும் காண்பிக்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காமல் எங்களுடைய சேனல் JEYAMALA VLOGS subscribe பண்ணி மறக்காம உங்களுடைய சப்போர்ட்டை கொடுத்து கொண்டே இருங்க. ஓகே, இங்கே பாருங்கள், இந்த ஏரியா ஃபுல்லாக பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி இந்த ஹோட்டல் ஃபுல்லாக. ஸோ ரொம்பவும் ஒரு கூல் கிளைமேட், காலையில் வந்து ரொம்பவும் சூப்பராக இருக்குது. இந்த ஹோட்டல் வந்து பார்க்குறதுக்கு இந்த ஃப்ரண்ட் சைட் வந்து சிறுசாக தான் இருக்குது. பட் இந்த ஹோட்டல் வந்து நினைக்கிற மாதிரி இல்லை, ரொம்ப பெரிய ஹோட்டல். அங்கால சைட்டில் வந்து ஒரு பில்டிங் இருக்குது. அதெல்லாம் இந்த ஹோட்டல் சேர்ந்தது தான். 4 மாடி ஃபுல்லாக நீட்டுக்கும். ஸோ முன்னுக்கு இந்த முகப்பு வழங்குறதால ரொம்ப சின்ன ஹோட்டல் மாதிரி இருக்குது. இந்த வெஹிக்கிள் பார்க்கிங்கு கீழே வந்து ஃப்ளோர் இருக்குது, பேஸ்மெண்ட், அது கீழே கார் பார்க்கிங், வேறு வேறு நிறைய ரூம்ஸ்கள் எல்லாம் இருக்குது. பாருங்கள், இது வந்து சின்ன கார்டன் இங்கே. இதை பாருங்கள், இப்போ குயிக்கில் வந்து ரெயின் வரும்னு நினைக்கிறேன், மழை வரும். பாருங்கள், க்ளவுடு எல்லாமே மறைச்சிட்டு ரொம்ப பக்கத்துலேயே க்ளவுடு போய்கிட்டு இருக்குது. ரொம்பவும் கூலாக இருக்குது. எனக்கு ரொம்ப நுவரெலியான்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப பிடிச்ச இடம். ஸோ என் ஃப்ரெண்டு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறார் எனக்காக. ஸோ இங்கே பாருங்கள், இதுதான் hotel name, Ripon Grand Hill Hotel, hotel name. இதில் என்ட்ரன்ஸ் வந்து இப்படி தான் இப்போ உள்ளுக்கு போவோம். எங்கள் மக்களே, பார்க்குற இடமெல்லாமே பூக்களாகவே இருக்குது. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. கார்டனிங் சூப்பராக இருக்குது. நீ பாருங்கள், கார்டனை வந்து பராமரிக்கிறாங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. போகிற என்ட்ரன்ஸில் வந்து இப்படி தான் இருக்கும். ஃப்ளவர்ஸ் எல்லாம் வந்து சும்மா அப்படியே அழகோ அள்ளுதே. இது வந்து நல்லா பூக்கிற டைமில் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த சைட்டில் முள்ளுக்க போயிட்டு நான் காட்டுறேன். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, எவ்வளோ அழகான பூக்கள்னு பாருங்கள். வகை வகையாக இருக்குது. Wow, beautiful. என்ன அழகாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா?
ஓ,
உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி.
போகன் விழா வந்து எங்களோட வீட்டில் நான் வச்சிருக்கிறேன், நல்லா வருது.
போகணும்னா கலர் இருக்கு வேணுங்கிற மாதிரி நீங்கள் நல்லா சூஸ் பண்ணி நீங்கள் என்ன செய்யணும் தெரியுமா?
ஓ, அதெல்லாம் நல்லா போகுது போகன் விழா. ம்
போகனிலா போட்டு இந்த மாதிரி போட்டு செஞ்சு தூர தூர தூரம் அழகாக வச்சு போகனிலா அந்த பாருங்க பனி இருக்குது.
ம் அந்த பட் பண்ணி வைக்கிற போகன் விழா என்ன? ஓ,
அது வச்சிங்கன்னா எனி டைம் பூ இருக்கும் உங்களுக்கு.
ம் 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 போகன் விழா எங்களோட வீட்டில் இருக்குது.
அது வரும் நல்லா
ஆ,
செல்வியா வரும்.
விளங்கல.
இந்த அது வரும் அந்த செல்வியா
ஆ, அது அது இது என்ன இந்த ரெட் கலர்ல இருக்குது இதுவா?
அது
அது வந்து என்னன்னு தெரியல.
வரும். அது நல்ல இது போட்டு உரம் போட்டு வச்சீங்கன்னா
ஓ, சில மரங்கள் வருது, சில மரங்கள் வருது இல்லை, சில மரங்கள் ரொம்ப கஷ்டம். இங்க போகன் விழா வருதா அவங்களோட இடத்துல?
வருது. எல்லா பண்ணி போட்டுங்க.
ஆ ஆ.
இந்த பாருங்க, அது போகணும் இல்லை கண்டு அந்த
ஓ, இது போகன் விழா பூக்கல என்ன
பூக்கெல்லாம் அந்த பனியை பாருங்க நல்லா பூத்துருக்கு பாத்தீங்களா?
அங்காலையா?
இந்த பாருங்க, இந்த கீழே தோட்டம் வந்து பாருங்க.
ஆ,
கீழே பாருங்க.
இங்க வந்து அப்ப எல்லாம் வருது என்ன அவங்களோட இடத்துல? எங்களோட இடத்துல தான் சில சில மரங்கள் வருது. இந்த மரமெல்லாம் எங்களோட வீட்டில் வைக்கிறேன்னு எவ்வளோ அழகா வைக்கலாம். இப்படி இங்கெல்லாம் போகன் விழா வச்சிருக்கிறாராம், பார்க்கட்டாம், இங்க பூத்திருக்குதாம் வந்து சொன்னார். பார்ப்போம். ஹலோ. ஆ, அந்த இதைத்தான் சொல்லிக்கிறார் போல, ஒயிட் கலர் இங்கே இதைத்தான் சொல்லியிருக்கிறார். ஆ, பிரச்சனை இல்லை, சின்ன மரத்தில் பூத்திருக்குது என்ன. இதைத்தான் நான் சொன்ன பேஸ்மெண்ட் ஏரியா பாருங்க. கீழேயும் ஃப்ளோர், கீழே ஃப்ளோர், மேலே ஃப்ளோர். ஸோ முன்னுக்கு பார்க்கும்போது இந்த பில்டிங் எல்லாம் விளங்காது. எப்படி இருக்குதுன்னு பாருங்க. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. பூக்கள் பூக்கும் தருணம் எவ்வளோ அழகாக பூத்திருக்கு. இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ்லாம் வந்து எங்களோட ஏரியாவில் வர்றதில்லை. இல்லாட்டி என்னுடைய கார்டனை நான் எவ்வளோ அழகாக செஞ்சு வச்சிருப்பேன் தெரியுமா இருக்கிறத விட. ஸோ ரொம்ப கலர்ஃபுல்லாக பூத்திருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. நாங்கள் உள்ளுக்குள்ளே போயிட்டு பார்ப்போமேனே. ஸோ உள்ளுக்குள்ளே இதுதான் என்ட்ரன்ஸ். இது வந்து ரிசப்ஷன் ஏரியா. ரிசப்ஷன் ஏரியா இப்படி தான் இருக்கும். உள்ளுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆன உடனே இப்படி தான் இருக்கும் பாருங்கள். ஸோ இப்போ எங்களை போய் காட்டுறேன். இதெல்லாமே வந்து நேச்சுரல் தான். இது எத்தனை நாளைக்கும் அப்படியே வாடாமல் இருக்கும். எங்கள் இடங்களில் இதெல்லாம் வைக்க இயலாது. கிளாஸில் கொஞ்சம் வாட்டர் எடுத்து வச்சுட்டு அதுக்குள்ளே இந்த ஃப்ளவர்லாம் வச்சிருக்கிறாங்க. ஸோ உள்ளுக்குள்ளே வந்து இப்படி தான் இருக்குது. இது வந்து ரெஸ்டாரண்ட். உள்ளுக்குள்ளே நான் சாப்பிட்ற டைமில் தான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். இங்கால பப்ளிக் டாய்லெட். ஸோ எங்களோட ரூமுக்கு போகிறதுக்கு லிஃப்ட்லேயும் போகலாம், ஸ்டெப்லேயும் போகலாம், இப்படியும் போகலாம். மேலே போயிட்டு பார்ப்போம். இப்படி பாருங்க, மேலே வந்தாச்சு. இங்கால சைட்டில் அவுட் பார்க்கலாம் இந்த கிளாஸ் வழியால். இங்கால சைட்டில் அப்படி கொஞ்சம் இருந்து ஓய்வெடுக்கிற இடம். இந்த ஃப்ரெண்டுக்கு என்னால் சரியான டிஸ்டர்பன்ஸ். இங்கே இதான் எங்களோட ரூமுக்கு போகிற வழி.
இப்போ வந்து 9 o'clock வந்து எல்லாம் இதாகிரும், க்ளோஸ் ஆகிரும், இந்த ரெஸ்டாரண்ட் க்ளோஸ் ஆகிரும். இதுதான் எங்களோட ரூம்.
இந்த ஹோட்டலில் நாங்கள் எடுத்த ரூம் வந்து இதுதான். இதில் ப்ரைஸ் வந்து ஒரு இரவைக்கு ஸ்டே பண்ண 25,000. நாங்கள் 2 இரவைக்கு ஸ்டே பண்ண 50,000 கட்டி இந்த ரூமை புக் பண்ணியிருக்கிறோம். வழமையாக எல்லா ஹோட்டலையும் விட இந்த ப்ரைஸ் வந்து சீப்பான ப்ரைஸ்னு தான் சொல்லணும். ஏனெண்டா இதுக்கு முன்னாடி நாங்கள் புக் பண்ண ஹோட்டல் எல்லாம் வந்து ஒரு இரவைக்கு வந்து இதை விட எக்ஸ்பென்சிவான ப்ரைஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாங்கள் 2 நாட்களுக்கும் கட்டின அந்த 50,000க்கும் எங்களுக்கு காலை சாப்பாடு மட்டுமே 2 நாளைக்கும் தருவாங்க. மற்ற ஏனைய சாப்பாடுகள் நாங்கள் எடுக்கணும் இருந்தால் அடிஷ்னலாக பே பண்ண வேண்டியிருக்கும். பியூட்டிஃபுல் கிங்ஸ் பெட்டோட
டிவி இருக்குது, வேறு ஹீட்டர் மெஷின் இருக்குது. ஸோ எங்களோட முகத்தை பார்க்குறதுக்குரிய ஒரு அழகான மிரர், ரொம்பவும் பெரிய மிரர். ஸோ அப்படி இங்கால அப்படி பாத்ரூம், இங்கால சைட்டில் வந்து எங்களுக்கு எங்களோட திங்ஸ் எல்லாம் வைக்கக்கூடிய மாதிரி லொக்கர், திங்ஸ் வைக்கக்கூடிய மாதிரி மற்ற மற்ற விஷயங்கள் திங்ஸ் வைக்கக்கூடிய மாதிரி ஒரு கபர்ட், ஸோ எல்லாம் இருக்குது. அடுத்தது அப்படி இங்கால போனோம்னு சொன்னால் பாத்ரூம் நல்லா க்ளீனாக சூப்பராக தான் இருக்குது. இப்போ ஹோட்டலுன்னாலே எல்லாம் க்ளீனாக தான் இருக்கும். எல்லாம் குளிக்கிறது செப்பரேட்டாக இருக்குது. நம்மளுக்குரிய டவல் எல்லாம் வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிறாங்க. பாருங்க என்ன மாதிரி. ஸோ இப்படி தான் இந்த ஒவ்வொரு ஹோட்டல் ஒவ்வொரு மாதிரி லுக்ஸில் இருக்கும். ஸோ இந்த ஹோட்டலினுடைய லுக்ஸ் வந்து இப்படி தான் இருக்குது. பாருங்கள் பாருங்கள் மக்களே. ஸோ எங்களுக்கு தேவையான பொருட்கள் சில இதை வச்சிருக்கிறாங்க. வாட்டர், இந்த டீ, மில்க், சுகர் இதெல்லாமே வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் இதை ப்ரொவைட் பண்ணுவாங்க. அப்படி எங்கெல்லாம் சீட்டில் பார்த்தீங்கன்னா இது நைட் டைமில் உங்களுக்கு விளங்காது. அவுட்டில் வந்து வெளியில் வந்து செம்மையாக பனி பெய்யுது, ரொம்ப கூலாக இருக்குது. ஸோ இதுதான் எங்களுடைய ரூமினுடைய லுக்ஸ். இங்கெல்லாம் சைட்டில் பார்ப்போம். காலையில் வந்து சூப்பராக இருக்குது. கொஞ்சம் ரைனி கிளைமேட், ரொம்ப கூலாக இருக்குது. என்ன சாப்பிட போகிறோம். இதுதான் ரெஸ்டாரண்ட். நல்லா வகை வகையாக அடுக்கி வச்சிருக்கிறாங்க. போயிட்டு பாப்பா என்ன இடிக்குதுண்டு வயிற்றை போட்டு நல்லா கிள்ளுது தான். போய் சாப்பிடுவோம். மோலாவது சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாம். கம் கம் லுக், ஹோட்டலினுடைய நேமை எல்லா இடத்துலையுமே வச்சுக்கிறாங்க. Which side சிட்விகோ? இது வந்து ரொம்ப பெரிய ஹோட்டல், பார்க்கும்போது சிறுசாக தான் இருக்குது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. Come down. Okay, இப்போ வந்து இந்த ஹோட்டலில் எங்களுடைய முதல் நாளில் காலை உணவு எடுக்க போகிறோம். ஸோ இன்றைக்கு வந்து இங்கே வந்து பொஃபே சிஸ்டம் தான். நாங்கள் இங்கே வந்த உடனே எங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு எடுக்கலாம். ஸோ எங்களுக்கு பிடிச்ச சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுருக்குது பாருங்கள். இது வந்து கொஞ்சம் ஐட்டம் எடுத்து வச்சுக்கிறேன். கொஞ்சம் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் அண்ட் Bread and jam, juice, இன்னும் நிறைய ஐட்டங்கள் இருக்குது. இது எனக்கு பிடிச்சதை நான் எடுத்து வந்திருக்கிறேன். அதை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன் பாருங்கள். இதுதான் நான் அடுத்த ஐட்டங்கள் பாருங்கள். ஸ்கிராம்பிள் எக், அடுத்தது வந்து இந்த கௌஃபி, இதில் வந்து ஒவ்வொரு விதமாக செஞ்சுக்கிறாங்க. அது எனக்கு தெரியல என்ன பேருண்டு. அடுத்தது வந்து இந்த சோளம் corn, potato, sausage and tomato வந்து பாயில் பண்ணிக்கிறாங்க. இங்கால வந்து வெஜிடபிள், கேரட், கோவா, கியூக்கம்பர். அடுத்தது வந்து அந்த மற்ற அந்த பழத்துற பேர் என்ன, மற்ற வந்து சில ஃப்ரூட்ஸ் ஐட்டங்கள். இங்கால bread and jam, juice. So இப்படி தான் இருக்கும். இதுதான் இந்த ரெஸ்டாரண்ட். ரெஸ்டாரண்ட்டை பாருங்க, ஏற்கனவே நான் உங்களுக்கு காட்டிக்கிறேன். ஸோ இந்த ரெஸ்டாரண்ட் ஸ்மால் ஸ்மால் ரெஸ்டாரண்ட் தான். இங்கால சைடில் அவுட் வாகன பாருங்க இருக்குது. ஸோ உண்மையிலே ரொம்பவும் ஒரு அழகான கூல் கிளைமேட், ரொம்பவும் சூப்பராக இருக்குது. எனக்கு பிடிச்ச இடமே நுவரெலியா தான். ஆனால் எனக்கு கவலை என்னென்னு சொன்னால், நுவரெலியா விட்டு நாளைக்கு நான் போயிடுவேன். நேற்று வந்தேன் நான். எங்களுக்கு இந்த முறை ட்ராவல் வந்து கொஞ்ச நாள், அதனால் நேற்று வந்து இன்றைக்கு இந்த நாள் இந்த இடங்கள்லாம் நான் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு இன்றைக்கு ஒரு நாளைக்கு எதெல்லாம் பார்க்கலாமோ அதெல்லாம் பார்த்துட்டு நாளைக்கு வந்து இங்கேருந்து நாங்கள் கால் போயிடுவோம். ஸோ இது ஒரு நல்ல ஒரு அனுபவமாக இருக்கும். நான் இதுக்கு முதல்ல இந்த ஹோட்டலில் வந்திருக்கிறேன், ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ ரொம்பவும் பிடிச்ச ஹோட்டல்.
இந்த பஃபே சிஸ்டத்தை நான் உங்களுக்கு காண்பிக்கணும். ஃபுல்லாக பாருங்கள் என்னென்ன சாப்பாடு காலையில் வச்சிருக்கிறாங்கன்ட்டு. இதில் இருக்கிற ஐட்டங்களை வந்து எங்களுக்கு பிடிச்சதை நாங்கள் எடுத்து சாப்பிடலாம். நான் இப்போ வீடியோ எடுக்கிற டைமில் வந்து நிறைய சாப்பாடு தீந்துட்டுது, முடிஞ்சுது, ஓவராக போயிட்டுது. அதனால் இருக்கிறத நான் உங்களுக்கு எடுத்து காண்பிக்கிறேன்.
Please help me. No, I will. So.
Okay உறவுகளை, இந்த வீடியோ இதோட முடிச்சு நுவரெலியால் இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கும் வரை பாய் பாய்.